Welcome to Magudam Padippagam. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஸ்கீம் அனாலிசிஸ் பார்க்க போறோம். ஏற்கனவே நான் வந்து டெலகிராம்ல ஸ்கெடியூல் கொடுத்துருந்தேன். நம்ம படிமம் மூலம் படிங்கிற சீரிஸ் போயிட்டு இருக்கு, கலைச்சொல்லுக்கு சொற்பொருளுக்கு சீரிஸ் போயிட்டு இருக்கு. ஸ்கெடியூல் நம்ம வந்து ஸ்கீம் இன்னைக்கு போடுறோம்னு சொல்லி ஸ்கெடியூல் இந்த வீக்கு கொடுத்துருந்தோம். அதுபடி நம்ம இன்னைக்கு ஸ்கீம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம அனாலிசிஸ் பார்த்துருவோம். அனாலிசிஸ் பார்த்துட்டு ஒரு 20 இயர்ஸ் ஸ்கீம் பார்ப்போம். 1937லேருந்து 1967 வரைக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏன் அனாலிசிஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கோம்னா, எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, நமக்கு இதுக்கு முன்னாடி எப்படி கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம படிக்கிறப்போ இந்த மெத்தட்ல தான் நம்ம படிக்கணுங்கிற ஐடியாவே நமக்கு கிடைக்கும். இப்படி இப்படி கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு மெத்தேடு நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு டாபிக் புதுசாக கொண்டு வரப்பவும் நான் அனாலிசிஸ் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறேன். அது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். நானும் நடத்துறப்ப நான் அதைப்படி நடத்தி எனக்கும் கொண்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஸ்கீம் அப்ரிவேஷன் கேட்பாங்க. இப்போ ஒரு ஸ்கீம் இருந்துச்சு, புதுசா கரண்ட் அஃபேர்ல ஸ்கீம் வருதுன்னா அதோட அப்ரிவேஷன் நம்ம கன்ஃபார்ம் படிச்சுக்கணும். அப்ரிவேஷன் வந்து மேட்ச்ல வச்சுட்டு இன்கரெக்ட் பேர் எதுன்னு கேட்பாங்க. நான் இதை அனலைஸ் பண்ணது மொத்தமும் இந்த குரூப் 2 குரூப் 4 உடைய கொஸ்டின் பேப்பர் வச்சு தான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். டோட்டலாக 7 to 8 questions. அந்த 7 to 8 questions என்னென்ன மாடல்ல இருந்துச்சுங்கிறத நான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? அப்போ அப்ரிவேஷன் கட்டாயமா படிக்கணும் ஒரு ஸ்கீம்னு எடுத்தா. அப்புறம் அசேஷன் ரீசன், ஒரு கூற்று கொடுத்துட்டு இப்போ இல்லம் தேடி கல்வி திட்டம் கொடுத்துட்டு அது கீழே காரணம் வந்து இது ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ எய்ம் வச்சு கூற்று காரணம் வைக்கலாம். அப்போ இதுவும் நம்ம கட்டாயமா படிக்கணும். அடுத்து ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின், கூற்று கொடுத்துருவாங்க 1 2 3ன்னு சொல்லி நமக்கு 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதுல எது தப்புன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்னன்னா அந்த ஸ்கீமோட எய்ம்ஸ் படிக்கணும். எய்ம் படிச்சாதான் இந்த அசர்ஷன் ரீசனும் அடிக்க முடியும், நம்ம ஸ்டேட்மெண்ட்டும் அடிக்க முடியும். 3 ஸ்டேட்மெண்ட்ல எது இன்கரெக்ட்னு கேட்பாங்க. இப்போ இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து ஒரு 1000 ஸ்கூல்ல எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ வந்து ஒரு 1000 பேர் வந்து தன்னார்வலர்கள் வந்து இது பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து 2021 ஆரம்பிச்சாங்க, இதோட நோக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு 3 கொடுத்துருவாங்க. இந்த 3ல எது இன்கரெக்ட்னு கேட்பாங்க. அப்போ நம்ம ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ்க்கும் தயாராகிக்கணும். மெயினா எய்ம் படிக்கணும், இயர் படிக்கணும். அப்புறம் மேட்ச் the following கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் ஸ்கீம் கொடுத்துட்டு இந்த பக்கம் 1931 32 இயர் கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ். அடுத்து என்ன அப்படின்னா ஸ்கீமோட எய்ம் கொடுத்துட்டு இன்கரெக்ட் பேர் என்னன்னு கொடுத்துருவாங்க. இப்போ இல்லம் தேடி கல்வி திட்டம் அதே நான் சொல்றேன். திருப்ப இந்த பக்கம் கொடுத்துட்டு இந்த பக்கம் இதோட எய்ம் வந்து இந்த கொரோனா டைம்ல வந்து அந்த நமக்கு அந்த படிப்பு கன்டினியூ ஆகிறதுக்காக இது பண்ணாங்கன்னு சொல்லி இந்த பக்கம் எய்ம் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு 4 பேர் வச்சுட்டு இதுல எது இன்கரெக்ட் அந்த மாதிரி பேர் வச்சு கேட்கலாம். மெயினா எய்ம் தான். அதுக்கப்புறம் இத்தனை ஸ்கூல்ல ஆரம்பிச்சாங்க, அப்புறம் வந்து எந்த இடத்துல ஆரம்பிச்சாங்க, இப்போ இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து எங்க தொடங்கி வச்சாங்க ஃபர்ஸ்ட், மதுரையா சென்னையா அந்த மாதிரி கேட்கலாம். நமக்கு ஸ்கீமுங்கிறது வந்து தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ல மட்டும் இல்லை, அதாவது இது ஃபர்ஸ்ட் வந்து யூனிட் 9ன்னு சொல்லுவாங்க. இது எக்கனாமிக்ஸ். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து யூனிட் 5 ஆயிடுச்சு. எக்கனாமிக்ஸ்லயும் கேட்பாங்க, யூனிட் 9லயும் கேட்பாங்க. அப்போ இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லயும் நமக்கு ஸ்கீம் ரொம்ப முக்கியம். அப்போ குரோனாலஜிக்கல் ஆர்டர் கேட்பாங்க. ஒரு 4 ஸ்கீம் வந்து 1 2 3 4ன்னு இப்படி கொடுத்துட்டு இதை வந்து ஏர் வரிசையில அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுவும் நம்ம படிக்கணும். இதுதான் டோட்டலா இப்போ நான் இந்த குரூப் 2 குரூப் 4 ரெண்டுலையுமே நான் அனலைஸ் பண்ணி இந்த 7 டைப் ஆஃப் கொஸ்டின்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம இந்த 7 டைப்பை வச்சு அந்த மெத்தட்லேயே நாம அணுகி படிச்சோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நான் வந்து இப்போ வந்து 1937லேருந்து 67 வரைக்கும் நான் இப்போ நடத்துறேன். டோட்டலாக நான் வந்து 2025 வரைக்குமே உங்களுக்கு நடத்தி தரேன். கரண்டில் டேட் வரைக்குமே நான் நடத்தி கொடுப்பேன். லைனாக 20 20 இயர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 10 10 வருஷமாக கூட எடுத்துட்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நான் கவர் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ராஜாஜி பார்க்க போகிறோம். 1937 தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் வந்து நான் தேர்தலில் கலந்துக்கிறோம்னு சொல்லி அவங்க தேர்தலில் கலந்துக்கிட்டு வின் பண்ணுவாங்க. நம்ம அந்த இயர்லேருந்தே வரலாம். இதுக்கு முன்னாடி நீதி கட்சி தான் தமிழ்நாட்டில் வந்து இருக்கும். அது வந்து நம்ம நீதி கட்சி வரலாறெல்லாம் பார்க்கும்போது அதை நான் தனியாக நான் கவர் பண்ணி தரேன். இப்போ நம்ம 1937லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் ராஜாஜியோட இந்த காலகட்டம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம ஸ்கீம் பொறுத்த அளவுக்கு நிறைய இயர் வரும். நம்ம இந்த இயர்க்குள்ள இவங்க தான் அப்படிங்கறது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம இந்த காலகட்டம் தான் ஞாபகம் வைக்கணும். ஃபர்ஸ்ட் 1937 to 39 Rajaji தான்ப்பா அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல நல்லா ஃபிக்ஸ் ஆகும். அப்ப அதுக்குள்ள எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத நம்ம ஈஸியா அணுகி படிச்சா மட்டும்தான் டக்கு டக்கு டக்குன்னு எத்தனை இயர் வந்தாலும் நம்ம மறக்காம படிக்க முடியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, 1937 ராஜாஜி வந்து விற்பனை வரியை அறிமுகம் செய்யறாரு. சேல்ஸ் டாக்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. ஏன் இந்த சேல்ஸ் டாக்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்றாரு அப்படின்னா அப்ப வந்து இவர் வந்து மது தடை, மது விலக்கு அமல்படுத்தியிருப்பார். மது ஃபுல்லா தடை பண்ணியிருப்பாரு. இந்த மது தடை பண்ணி இந்த வருமானத்தை ஈடுகட்டுறதுக்காக விற்பனை வரியை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. இந்த மது தடை பண்ணி விற்பனை வரியை அறிமுகப்படுத்தினாங்கிற இந்த கொஸ்டினை வந்து நமக்கு பிவைக்யூல கேட்டிருக்காங்க, கூற்று காரணத்துல கேட்டிருக்காங்க. பிவைக்யூல நான் வேணா பிவைக்யூ பின்னாடியே இந்த ஒரு 20 இயர்ஸ் என்னென்ன ஸ்கீம் வந்திருக்கோ அது அப்படியே எங்க கொஸ்டின்ஸ்ல ரெஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு பார்த்து நான் அதையும் எடுத்துட்டு வந்து நடத்தி தரேன். பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? அடுத்து 1938 விவசாய கடன் தள்ளுபடி சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாரு. அக்ரிகல்ச்சர் டெப்ட் ரிலீஃப் ஃபண்ட், அவங்களுடைய கடன்ல தீர்த்து வைக்கிறதுக்காக வந்து விவசாய கடன் தள்ளுபடி சட்டம் சொல்லி கொண்டு வந்திருப்பாரு. அடுத்து என்னன்னா ஹிந்தியை வந்து கம்பல்சரின்னு கொண்டு வந்திருப்பாரு 6 to 8வது வரைக்கும். இதுக்காக வந்து எல்லாரும் போராட்டம் பண்ணுவாங்க. பெரியாரு, நீதி கட்சி எல்லாமே போராடும். 1938 முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், ஃபர்ஸ்ட் ஹிந்தி அகிடேஷன் சொல்லுவாங்க, முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். இதுல பாத்தீங்கன்னா 2 பேர் இறந்து போவாங்க. தாளமுத்து நடராஜன் சொல்லி 2 பேர் இறந்து போவாங்க. இந்த தாளமுத்து நடராஜன்ங்கிறது பிவைக்யூல கேட்டிருக்காங்க. இதுல யார் ஃபர்ஸ்ட் இறந்து போனாங்கன்னு கேட்பாங்க. நடராஜன் தான் ஃபர்ஸ்ட் இறந்து போனாரு. இதுவும் நமக்கு பிவைக்யூ தான். ஓகேங்களா? அடுத்து டெம்பிள் என்ட்ரி ஆக்ட்னு சொல்லி கொண்டு வருவார் 1939 கோயில் நுழைவு சட்டம் 1939 இவர் அறிமுகப்படுத்தியிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து Wardha scheme of education, Wardha கல்வி முறை அப்படின்னு சொல்லி இது வந்து என்ன டைப் ஆஃப் கல்வி முறைனா ஒரு பிராக்டிக்கல் லேர்னிங், அதாவது வெறுமேன்னு மனப்பாடம் மட்டும் பண்ணாம பிராக்டிக்கலா கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீமை கொண்டு வருவாரு. இது இவரா கொண்டு வரல, காந்தி வந்து குஜராத்ல 1937 அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? அதை தான் இவர் வந்து இங்க அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஆக்சுவலா ராஜாஜினாவே ஒரு காந்தியனிஸ்ட் மாதிரி, காந்தியன் இதை நிறைய ஃபாலோ பண்றவர் தான் ராஜாஜி. ஓகேங்களா? அந்த கண்ணோட்டத்துல நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா அழகா மைண்ட்ல ஏறும் கண்டிப்பா. இவர் ராஜாஜி பத்தி உங்களுக்கு தெரியாத பாயிண்ட் வருதுனாலும் ஆப்ஷன்ல இப்ப ராஜாஜி இருக்காரு அப்படின்னா நீங்க காந்தி சம்பந்தப்பட்ட ஸ்கீம் மாதிரி இருக்கு, இது காந்தி பிடிச்ச மாதிரி ஸ்கீமே அப்படின்னா நீங்க டக்குன்னு ராஜாஜியை கிளிக் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து 1939 அக்டோபர் 10 வந்து ராஜாஜி வந்து பதவி விலகி இருப்பாரு. காரணம் என்ன அப்படின்னா 1939ல இருந்து 45 வரைக்கும் இரண்டாம் உலக போர் நடக்கும். இந்த பிரிட்டிஷ் வந்து நம்ம இந்தியாட்ட அனுமதி கேட்காமயே இந்தியாவும் பங்கெடுக்கும்னு சொல்லிடும். அது வந்து நம்ம காங்கிரஸ்க்கு தெரியாது. தெரியாம எங்கள்கிட்ட அனுமதி வாங்காம இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்க எல்லா ஸ்டேட்ல இருக்கிற காங்கிரஸும் பதவி விலகிடுவாங்க. அதன் காரணமாக இவர் 1939 அக்டோபர் 10 பதவி விலகுறாரு. இப்போ இந்த மாதிரி இயர் எல்லாம் கேட்கறாங்க, இயர் வித் டேட்டோட கேட்கறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாத்துக்கோங்க. இப்போ ராஜாஜி நம்ம ஃபுல்லா பார்ப்போம். இந்த ராஜாஜியில இத்தனை இயர் வருது, நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 1937ல 2 இயர் படிச்சோம். ஓகேங்களா? அடுத்து 1938ல 1 படிச்சோம். அடுத்து 1939ல 2 படிச்சோம். அவ்வளவுதாங்க. 4 ஒரு 5 ஸ்கீம் தான் படிச்சிருக்கோம். ஓகேங்களா? இவ்வளவுதான். 1937ல 2 படிச்சோம். சேல்ஸ் டாக்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. அப்புறம் காந்தி வந்து வாரத கல்வி முறை ஆரம்பிப்பாரு, அது இவர் இங்க கொண்டு வருவார். இந்த 2 விஷயம் தான் இதுக்குள்ள. 1938ல பாத்தீங்கன்னா விவசாய கடன் தள்ளுபடி சட்டம், இது ஒரே விஷயம் தான். அடுத்து 1939ல பாத்தீங்கன்னா 2 விஷயம், கோயில் நுழைவு சட்டம்னு சொல்லி இது பண்ணிட்டு இவர் பதவி விலகிடுவார். இந்த 2 விஷயம் தான் இதுல. ஏன் நான் வந்து இப்படி ஞாபகம் வச்சுக்க சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்படி ஒரு இயர்ல 2 விஷயம் தான் இருக்குன்னா என்னைக்குமே மறக்காது. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ராஜாஜியோட இந்த காலகட்டத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சுட்டு இந்த காலகட்டத்துக்குள்ள இவ்வளவுதாண்டா நடந்திருக்குங்கிற மாதிரி நம்ம லிங்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எத்தனை இயர் வந்தாலும் இப்படியே ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு நம்ம கொண்டு போய்க்கலாம். அவ்வளவுதான். ஓகேங்களா? அடுத்து யார் நமக்கு முதலமைச்சரா இருக்காங்கன்னா டி பிரகாசம். ஏன்னா இப்போ நமக்கு ஏன் கேப்னா 1939ல இருந்து 45 வரைக்கும் நமக்கு இரண்டாம் உலக போர் நடக்கும். இந்த இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திருப்ப வந்து, ஏன்னா அப்போ யாருமே ஆட்சியில் இருக்க மாட்டாங்க, எமர்ஜென்சியில் இருக்கும். அதுக்கப்புறம் 1946 to 47 independence முன்னாடி ஒரு வருஷம் வந்து டி பிரகாசம் இருப்பாரு. இவரு ஒரு காந்தியவாதி தான். அந்த கண்ணோட்டத்திலேயே பாருங்க, நல்லா புரியும். Gave importance to khadi dress, khadi உடுத்த சொல்லி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருப்பாரு. இவர் ஒரு வருஷம் தாங்க இருந்தாரு, பெருசா இல்ல, இவர்கிட்ட ஒன்றும் ஸ்கீம் இல்ல. அப்புறம் நோ கான்பிடன்ஸ் மோஷன் சொல்லுவாங்க. இது நான் பாலிட்டி நடத்தும் போது சொல்றேன். நம்பிக்கையில்லா தீர்மானம் போட்டு இவருடைய ஆட்சியை கலைச்சிட்டாங்க. அவ்வளவுதான். பெருசா இவர்ல ஒரு ஸ்கீமும் இல்ல, சும்மா 1 2 இருந்துச்சு, நான் அதையும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஓகேங்களா? ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், இவர் வந்து 1947 சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து 1949 2 வருஷம் இருப்பாரு. இவரை பத்தின ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்டே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இண்டிபெண்டன்ட் இந்தியால, அதாவது சுதந்திர இந்தியால தமிழ்நாட்டோட முதல் சிஎம் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தான். ஓகேங்களா? இவரை பத்தின இம்பார்ட்டன்டான ஸ்கீம் என்னன்னா 1947 அக்டோபர் 9 தேவதாசி முறையை ஒழிப்பாரு. இதை வந்து முன்னாடியே வந்து 1930 பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி, முத்துலட்சுமி அம்மையாரும் பிளஸ் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்களும் 2 பேரும் வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப இதுக்கு முயற்சி பண்ணி இதுக்கு வந்து முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் வந்து இதுக்கு ஒரு பில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த பில் வந்து எப்போ அமலுக்கு வரும் அப்படின்னா 1947 அக்டோபர் 9 தான் வரும். தேவதாசி அபாலிஷன் பில் ஆக்டா மாறும் அக்டோபர் 9. இந்த இயரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து 1947 இவர் என்ன பண்ணுவார்னா டெம்பிள் என்ட்ரி ரிஃபார்ம் ஆக்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாரு. அடுத்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வந்து சிஎம்மா இருக்கிறப்ப திருப்பூர் அவினாசிலிங்கம் சொல்லி ஒருத்தர் வந்து எஜுகேஷன் மினிஸ்டரா இருப்பாரு. இப்போ இவர் பேர்ல காலேஜ் கூட இருக்கு. இவர் நிறைய கொண்டு வந்திருப்பாரு. இவர் கொண்டு வந்ததெல்லாம் நீங்க சொல்லியிருக்கேன் பாருங்க. தமிழ் டெவலப்மெண்ட் சொசைட்டி, தமிழ் வளர்ச்சி கழகம் இப்போ நம்ம சொல்றோம்ல, அது வந்து இவர் எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்து இவர் சிஎம்மா இருக்கும்போது தான் கொண்டு வந்தது. அடுத்து வந்து தமிழ் கலை களஞ்சியம் சொல்லி தமிழ் என்சைக்ளோபீடியான்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து 1948 இது கொஞ்சம் இம்பார்ட்டன்டான ஸ்கீம், நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஜமீன்தாரி அபாலிஷன் ஆக்ட், ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம். ஏன்னா நமக்கு இண்டிபெண்டன்ஸ் ஆகும்போது இந்த காலகட்டத்தை யோசிச்சு பாருங்க. இந்த 1947 48 அப்படிங்கிறப்ப நமக்கு சுதந்திரம் அடையும் போது எல்லா நிலமும் ஒரு ஜமீன்தார்ட்ட தாங்க குவிஞ்சிருக்கும். ரொம்ப ஜமீன்தார்ட்ட அதிகமான நிலம் இருக்கும். யார்கிட்ட எல்லாரும் குத்தகை தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப வந்தோம்னா ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னவா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜமீன்தாரிகளை ஒழிக்கணும் அப்படிங்கறத முதல் பிரச்சனையா இருந்துச்சு. அதனால அந்த காலகட்டத்தை யோசிங்க. அப்ப 47 49 நடக்கக்கூடிய ஒரு மெயினான ஆக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுன்னா இது ஏன் நம்ம பெருசா ஞாபகம் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. 48ங்கிற ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம் வந்துடும். நம்ம இந்த காலகட்டத்தை ஞாபகம் வச்சுட்டு 48 49னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தான்ப்பா ஞாபகம் வச்சுட்டா போதும். அப்ப இந்த காலகட்டத்துல இது நடக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா ஜமீன்தாரி ஒழிக்கணும் இண்டிபெண்டன்ஸ் ஆகணுங்கிறத மெயின். அதனால இது நடக்குங்கிற மாதிரி நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நேஷனலைசேஷன் ஆஃப் பாரதியார் சாங். அதாவது பாரதியார் பாடல்களை வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கும். இதுவும் ஒன் ஆஃப் the important தான். இது வந்து 1949 நினைக்கிறேன், எனக்கு ஷூரா தெரியல, நான் திரும்ப கீழே கமெண்ட்ல வேணா போட்டு விடுறேன் பாருங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். மொத்தம் எவ்வளவு பார்த்துருக்கோம்? 1947 ஒரு ரெண்டு விஷயம் பார்த்துருக்கோம், 1948 ஒரு விஷயம் பார்த்துருக்கோம், 1949 ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். அப்ப பாருங்க, 47 வராரு ரெண்டு ஸ்கீமு, 48 வராரு ஒரு ஸ்கீமு, திரும்ப 49 48 இருக்காரு ஒரு ஸ்கீமு, 49 கடைசியா போறப்போ ஒரு ஸ்கீம். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இப்படி ஞாபகம் வச்சிங்கன்னா என்னைக்குமே மறக்காது. 47 வராரு. அப்ப இவர் யாரு? இண்டிபெண்டன்ட் இந்தியாவோட முதல், தமிழ்நாட்டோட முதல் சிஎம். இந்த பையன் முடிஞ்சுங்களா? அடுத்து 1947 என்ன பண்றாரு அப்படின்னா டெம்பிள் என்ட்ரிக்காக ஒரு இது கொண்டு வராரு, ரிஃபார்ம் ஆக்ட் கொண்டு வராரு, கோயில் நுழைவுக்கான சீர்திருத்த சட்டம் சொல்லி கொண்டு வராரு. அடுத்து என்ன பண்றாரு? 1940, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. 1947 அக்டோபர் 9 தேவதாசி அபாலிஷன் ஆக்ட் கொண்டு வராரு. இதுக்கான முன்னாடி இதுக்கான ஹிஸ்டரி என்ன? 1930 முத்துலட்சுமி அம்மையாரும் நம்ம மூவலூர் அம்மையாரும் வந்து இந்த தேவதாசிக்கான இந்த பில்லுக்காக ரொம்ப இது பண்ணி போட்டிருப்பாங்க. அப்ப ஆக்டா மாறி இருக்காது. 1947 ஆக்டா மாறி இருக்கு. இவர் இண்டிபெண்டன்ஸ் ஆனோன்னு பண்றாரு அப்படின்னு ஞாபகம் அவ்வளவுதான். அப்புறம் இவர் தலைமையில வந்து அவினாசிலிங்க செட்டியார் இருக்காரு, எஜுகேஷன் மினிஸ்டர். அவர் நிறைய பண்றாரு, எஜுகேஷன் ரிலேட்டடா நிறைய பண்றாரு. அதுலதான் தமிழ் வளர்ச்சி கழகம் முன்னு, தமிழ் கலை களஞ்சியம் முன்னு பண்றாரு. நமக்கு இண்டிபெண்டன்ஸ் ஆகிறப்ப ரொம்ப தேவையா இருந்தது என்ன? ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் தான். அப்ப அந்த டைம்ல அது வரக்கூடிய சட்டம் தான் 1948 வந்துச்சு. அவ்வளவுதான். அடுத்து கடைசியா பாத்தீங்கன்னா நேஷனலைசேஷன் ஆஃப் பாரதியார் சாங், பாரதியார் பாடல்களை வந்து நாட்டுடைமை ஆக்கி இருக்காரு. அவ்வளவுதான். ஏன்னா அப்ப வந்து அவினாசிலிங்கம் அவர் இருந்தாரு, இவர் எஜுகேஷனுக்காக அதிகமா பண்ணுவாரு, இவர் கீழே இருந்த ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர். ஓகேங்களா?
அடுத்து கடைசியா ஒரு பாயிண்ட் பாருங்க. இந்த திருப்பூர் அவினாசிலிங்கம் அவர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஃபாதர் ஆஃப் லைப்ரரி மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் லைப்ரரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஆணிவேர் போட்டதே யார் அப்படின்னா இந்த திருப்பூர் அவினாசிலிங்கம் தான். ஓகேங்களா? அதனால இவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா father of Tamil Nadu library movement அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷ் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் இங்கிலீஷ்லேயே ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்து 49ல இருந்து 52 யார் அப்படின்னா PC Kumaraswamy ராஜா இருந்தாங்க. இவர் என்ன பண்றாருன்னா இப்ப இருக்கிற அந்த ரேஷன் ஷாப்பை வந்து ரிஃபார்ம் பண்றாரு. பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதை வந்து மறுசீரமைக்கிறாரு. அடுத்து இவரும் வந்து ஹிந்தி லாங்குவேஜ் வந்து கம்பல்சரின்னு கொண்டு வராரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 1938 முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், 2 பேர் இறந்தாங்க, தாளமுத்து மற்றும் நடராஜன். முதல் இறந்தது யாருன்னு கேட்பாங்க, நடராஜன். ஓகேங்களா? அதை தொடர்ந்து 1949 இரண்டாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லுவாங்க. இந்த 49ல நடந்தது வந்து ரெண்டாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். அடுத்து 1950 என்ன பண்றாருன்னா அண்ணாவுடைய 2 புக்கை பேன் பண்றாங்க, ஆரிய மாயை, லட்சிய வரலாறு. அவ்வளவுதாங்க. PC Kumaraswamy ராஜா பத்தி பெருசா இல்லை, இதுலயே வருது பாருங்க பேர்ல PC Kumaraswamy ராஜா. அப்ப பினா நம்ம வந்து PDS ஞாபகம் வச்சுக்கலாம், அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். PDS public distribution சிஸ்டத்தை இது பண்றாரு அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? இவர் ஹிந்தி கொண்டு வந்தாரு. அதனால 1949 1, 1950 1. இவ்வளவு பெருசா ஒண்ணும் இல்ல. 49 52 இவரோட ஆட்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆட்சி ஞாபகம் வச்சுட்டு இதுல 49ல ஒரு விஷயம், 50ல ஒரு விஷயம், அவ்வளவுதான் முடிஞ்சு. அடுத்து திருப்ப யார் வராங்க அப்படின்னா ராஜாஜி 1952ல இருந்து 54. 1952ல இப்ப பாத்துக்கங்க, 52ல 2 விஷயம், இந்த காலகட்டம் ஞாபகம் வச்சுங்க நல்லா. 53ல 3 விஷயம், 53ல 3 விஷயம், 2ல 2 விஷயம். ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சிட்டீங்கன்னா எத்தனை இயர் வந்தாலும் நம்ம தூக்கிடலாம், தட்டி தூக்கிடலாம். 52ல விவசாயிகளுக்கான பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வராரு. திருப்ப அதே 52ல உணவு கட்டுப்பாட்டு திட்டம். ஏன்னா அந்த டைம்ல வந்து அந்த பதுக்குதலை வந்து தடை செய்யணுங்கிறக்காக உணவு கட்டுப்பாட்டு திட்டம் கொண்டு வராரு. ஃபுட் ப்ரொடெக்ஷன் கண்ட்ரோல் ஆக்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வராரு. இந்த 2 விஷயம். அடுத்து 1953ல இதுதாங்க ரொம்ப மெயின். ஒரு ஆட்சி கலஸ்து போயிடுவார், ரிசைன் பண்ணி போறதுக்கான இது மெயின் காரணமே இந்த ஸ்கீம் தான். மாடிஃபைடு ஸ்கீம் ஆஃப் எஜுகேஷன் சொல்லுவாங்க, அதாவது மாறுபட்ட கல்வி முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து இந்த நீதி கட்சி இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல என்ன அப்படின்னா இப்போ குழந்தைங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னா ஆஃப் டே வந்து ஸ்கூல்ல படிக்கணும், ஆஃப் டே வந்து அவங்க அப்பா என்ன தொழில் பண்றாரோ அதை போய் பண்ணணும். இது வந்து என்ன இந்த மாதிரி அப்போ வந்து ஒருத்தன் உயரக்கூடாதா, ஒருத்தன் அதே இதுலதான் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு அப்படின்னா இதனால ரொம்ப இதாயிட்டு ஆட்சி கலைச்சிட்டு போயிடுவாரு. இதை ஞாபகம் வச்சுங்க, மாடிஃபைடு ஸ்கீம் ஆஃப் எஜுகேஷன். இதை நீதி கட்சி இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குலக்கல்வி திட்டம். பெரியாரு நீதி கட்சி எல்லாம் ரொம்ப எதிர்ப்பாங்க இதை. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 1953ல கைத்தறி வாரியம் கொண்டு வருவாரு, ஹேண்ட்லூம் போர்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாரு. ஓகேங்களா? அடுத்து அதே 1953ல ஆந்திரா ஸ்டேட் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த ஆந்திரா ஸ்டேட் எப்படி ஃபார்ம் ஆச்சு, இதோட பேக்ரவுண்ட் பத்தி எல்லாம் நான் பாலிட்டியில நடத்துறேன். இப்போதைக்கு ஆந்திரா ஸ்டேட் ஃபார்ம் ஆகும். இதுக்கு வந்து ஒருத்தர் வந்து பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படின்னு சொல்லி ஆந்திராவை சேர்ந்தவர். இதுக்கு உண்ணாவிரதெல்லாம் இருந்து ரொம்ப பிரச்சனையாகி அவர் இறந்துருவாரு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேட் ஃபார்ம் ஆகும். இந்த ஃபுல் கதையும் நான் பின்னாடி சொல்றேன். இப்போதைக்கு ஸ்கீம் கோணத்துல பாருங்க. ஆந்திரா ஸ்டேட் ஃபார்ம் ஆயிரும். அப்போ வந்து அந்த பார்டர் ஷேரிங்ல பிரச்சனை வரும். அப்போ வந்து பட்டாஸ்கர் ஆணையம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அப்போ ராஜாஜி ஆட்சியில் இருக்கும்போது தான் இந்த பட்டாஸ்கர் ஆணையம் போட்டாங்க.
யாரோட ஆட்சியில் இருக்கும்போது இந்த படாஸ்கர் ஆணையம் போட்டாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ராஜாஜி ஆட்சியில இருக்கும்போது. ஓகேங்களா? இதுல என்ன பண்ணிடுறாங்கன்னா திருப்பதியை வந்து ஆந்திராக்கு கொடுத்துறாங்க, திருத்தணியை வந்து மெட்ராஸ் கொடுத்துறாங்க இந்த பட்டாஸ்கர் ஆணையம். ஓகேங்களா? அடுத்து கடைசியா இவர் ரிசைன் பண்றது 1954 ஏப்ரல் 13 இவர் ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாரு. ஏன்னா இதுவும் கூற்று காரணத்துல கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டையும் பாத்துக்குங்க, இந்த ரெண்டையும் வந்து நம்ம கூற்று காரணத்துல கேட்டிருக்காங்க. ஓகேவா? மாடிஃபைடு ஏன் வந்து இவர் ரிசைன் பண்ணார் அப்படின்னா இந்த குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்து அதுல மூலியமா பிரச்சனையாகி ரொம்ப இதானதுனால அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ஓகேவா? 52ல 2 விஷயம், 53ல 3 விஷயம், கடைசியில ஒரு கமிட்டி 54 முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், ரிசைன் பண்ணிட்டார். நெக்ஸ்ட் காமராஜர் 1954ல இருந்து 63 நிறைய திட்டம் பண்ணியிருப்பாருங்க. நிறைய டேம்ஸ், மேட்டூர் டேமு, பவானிசாகர் டேமு, நிறைய டேம்ஸ், நிறைய ஸ்கீமு. நம்ம தமிழ்நாட்டோட வளர்ச்சியில இவருடைய பங்கு ரொம்ப பெருசு. ஒரு நல்ல சிறந்த தலைவர். ஓகேங்களா? பாப்போமா? 1955 56ல பாத்தீங்கன்னா சென்னை குத்தகை சாகுபடியாளர்கள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போடுவாரு. சாகுபடியாளர்கள் பாதுகாப்பு சட்டம். நானா சொன்னேன் இல்லைங்க, அந்த காலகட்டம் நீங்க அந்த இண்டிபெண்டன்ஸ் 47க்கு அப்புறம் இருக்கிற காலகட்டம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜமீன்தாரிகளை ஒழிக்கிறது, ஜமீன்தாரி கீழே இருக்கிற அந்த குத்தகைதாரர்களை வந்து சீரமைக்கிறது, அவங்களுக்கான இதை கரெக்டா வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கான உரிமையை கரெக்டா வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஆங்கிள் தான் நிறைய பண்ணுவாங்க கவர்மெண்ட். அந்த கண்ணோட்டத்துல யோசிச்சிங்கன்னா இது ஈஸி தான், அப்படியே மைண்ட்ல ஏத்திக்கலாம். ஓகேவா? அடுத்து 1955ல விவசாய வருமான வரி சட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்திருப்பாரு. 55ல 3. 1955ல பாத்தீங்கன்னா மெட்ராஸ் லேண்ட் ரிஃபார்ம் ஆக்ட் பாத்தீங்களா, லேண்ட் ஓரியன்டாவே வருது. லேண்ட் இந்த ஜமீன்தாரியை ஒழிக்கிறது, ரிஃபார்ம் பண்றது. லேண்ட் வந்து ஒருத்தட்டியே ரொம்ப குவிஞ்சு கிடக்கும், ஒரு ஜமீன்தார்ட்டே ஏக்கர் கணக்கா கிடக்கும், அதை வந்து நம்ம ப்ராப்பரா வாங்கி கொடுக்கறது. அப்போ லேண்ட் சம்மந்தப்பட்டது இங்க வந்துருச்சுங்களா. இங்க குத்தகை, அது ஒரு கீழ இருந்து குத்தகைதாரர்களை சீரமைக்கிறது, குத்தகைதாரர் வந்துருச்சா. அப்புறம் விவசாயியோட வருமானத்துக்கு அந்த வரி சட்டம் கொண்டு வர்றது, இந்த மாதிரி தான் நிறைய வரும். அந்த காலகட்டத்துக்கு நீங்க போய் யோசிக்கிறப்ப இது ஈஸியா டக்கு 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 டக்குன்னு பாயிண்ட் ஏறும். ஓகேவா? அடுத்து 56ல பாத்தீங்கன்னா மிட் டே மீல் ஸ்கீம், மதிய உணவு திட்டம். இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃபேமஸான திட்டம் தான். இந்த திட்டம் எங்க தொடங்கினாங்க, எந்த மாவட்டத்துலன்னு கேட்பாங்க. எட்டயபுரத்துல, தூத்துக்குடியில தொடங்கினாங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஃபேமஸான ஸ்கீமு. அப்புறம் இவர் வந்தோடனே என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாறுபட்ட கல்வி முறை ராஜாஜி கொண்டு வந்திருப்பாங்களே குலக்கல்வி திட்டம், அதை வந்து டெலீட் பண்றாரு, அதை வந்து தூக்குறாரு. ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 1956ல தமிழ் மொழியை வந்து ஆட்சி மொழியா அறிவிக்கிறாரு காமராஜர். அடுத்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. 1957ல மெட்ராஸ் பட்ஜெட் வந்து தமிழ்ல தாக்கல் செய்யறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மெட்ராஸ் பட்ஜெட் வந்து தமிழ்ல வந்து கொண்டு வராரு நம்ம காமராஜர் 1957. 1957 ஜூலை 1ல TNEB establish பண்றாரு நம்ம காமராஜர். 1957 ஜூலை 1 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு PYQ. 1957 இந்த 7 பாருங்க, இந்த 7 வந்து இந்த 7 வந்து டி மாதிரி தான் தெரியும். அப்ப டீனா TNEB அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். TNEB establish பண்றாங்க.
அப்புறம் இவர் வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வராரு. அடுத்து பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்க, ஜமீன்தாரிட்டே வந்து லேண்ட் அதிகமா இருக்கும். அப்ப லேண்டை சீரமைக்கணும், குத்தகைதாரர்களுக்கு வந்து சீரமைக்கணும், விவசாயிகளை வந்து ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லி நிறைய கொண்டு வந்தாங்க. அதோட இது பாருங்க, லேண்ட் அபவ் 30 ஏக்கர்ஸ்க்கு மேல இருக்கிற லேண்ட் எல்லாம் வந்து நேஷனல் தேசியமயமாக்குறது, அதை வாங்கி மக்களுக்கு பிரிச்சு கொடுத்துறது. இப்போ ஒருத்தர்கிட்ட வந்து அதிகபட்சமே 30 ஏக்கர் தான் இருக்கணும், அதை தாண்டக்கூடாது. அதை தாண்டிச்சு அப்படின்னா அதை தாண்டி இருக்கிறவன் நிலம் இருக்கிறவர்கிட்டெல்லாம் நிலத்தை வாங்கி இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அரசாங்க கையில் எடுத்து அதை ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி எல்லாத்துக்கும் இல்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. இல்லாதவங்க அவங்க கீழே குத்தகைக்கு இருந்தவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அதனால இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்து 1958 மெட்ராஸ் பஞ்சாயத் சட்டம், இதுவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு டைம் பிவைக்யூல கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். இப்போ 1958 ரெண்டு விஷயம், ஒன்னு பஞ்சாயத்து ஆக்ட், அடுத்து 58 தொழிலாளர் கூலி நிர்ணய சட்டம். 1959 இப்ப நம்ம சென்னை ஐஐடி பாக்குறோம்ல, அது அப்பதான் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அடுத்து அதே 1959 பாத்தீங்கன்னா தமிழ்நாடு டெவலப்மெண்ட் ரிசர்ச் சொசைட்டி அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வராரு. அப்ப 59ல ரெண்டு விஷயம், 58ல ரெண்டு விஷயம், 58ல பஞ்சாயத்து, 58ல கூலி. அப்படி சுருக்கமா ஞாபகம் வச்சுக்கோங்க. 58ல பஞ்சாயத்து, 58ல கூலி முடிஞ்சு. அடுத்து 59ல ஐஐடி, 59ல தமிழ்நாடு டெவலப்மெண்ட் ரிசர்ச் சொசைட்டி. ஓகேங்களா? சின்ன சின்ன கீ பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாயத்து, கூலி, ஐஐடி, ரிசர்ச் சொசைட்டி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம பாக்குறோம் இல்லைங்க, இப்போ நம்ம புக்கெல்லாம் வாங்குறோம்ல, உள்ள வந்து புக்ல போட்டிருப்பாங்க தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷன் சொல்லி. அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணதே காமராஜர் அவர்களுடைய பீரியட்ல தான். ஓகேவா? அடுத்து நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் NLC இருக்கும்ல, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் அப்படின்னு சொல்லி அதை வந்து இவருடைய டைம் பீரியட்ல தான் கொண்டு வந்தது. அப்புறம் கல்பாக்கம் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் சொல்லி இவருடைய டைம் பீரியட்ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. இது 69 இல்லைன்னு நினைக்கிறேன், 59ன்னு நினைக்கிறேன். இது நான் பார்த்துட்டு கமெண்ட்ல போடுறேன், பார்த்துக்கலாம். கல்பாக்கம் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் இதுவும் பார்த்துக்கங்க, இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி பெரிய பெரிய இந்த அட்டாமிக் பவர் ஸ்டேஷனு இந்த மாதிரி இருக்கிற அமைப்புகள்லாம் கண்டிப்பா வந்து நமக்கு மேட்ச்ல வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒன்லைன் கொஸ்டினா கேட்கலாம். அதனால இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 1961 சென்னை நில சீர்திருத்த சட்டம் பாத்தீங்களா? இதோட நான் 4-5 ஸ்கீம் காமராஜர் ஐயா அவங்க கொண்டு வந்ததை நான் சொல்லிட்டேன். 55லேயே வந்து அந்த குத்தகைதாரர்களை இது பண்ணுவாரு, 55ல லேண்ட் ரிஃபார்ம் பண்ணுவாரு, அப்புறம் ஏக்கர்ஸ் வந்து சீல் பண்ணுவார், 30 ஏக்கருக்கு மேல இருக்கக்கூடாது யார் கையிலையும் சொல்லி இந்த நிலம் சார்ந்த விஷயம் நிறைய போட்டது இவங்க தான். இதுக்கு முன்னாடி இன்னொருத்தரை பார்த்தோம், அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? 1961 சென்னை நில சீர்திருத்த சட்டம். ஓகேவா? இப்போ நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, பெரம்பூர்ல இருக்கிற இந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை 1955 அமைச்சது. இது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி, 1955. இந்த மாதிரி இருக்கிற இந்த ஃபேக்டரி, இந்த பவர் ஸ்டேஷன், இந்த மாதிரி இருக்கிறதுல ஒன் லைன் கொஸ்டின்ல இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, யாரோட ஆட்சியிலங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். இல்லைன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் மேட்ச் வச்சுட்டு மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கலாம். அதனால இந்த மாதிரி அமைப்பு வரதெல்லாம் நல்லா பாத்துக்கங்க, ரொம்ப முக்கியம். ஓகேவா? 1955 ரயில் பெட்டினாவே இந்த பக்கம் 5 பேர், இந்த பக்கம் 5 பேர் உட்காந்துட்டு போவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப 1955. ஓகே. அடுத்து 1963 கே பிளான் காமராஜர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அப்போ வந்து திமுக வந்து பயங்கரமா வளர்ந்துட்டு வந்துருக்கும். ஏன்னா அண்ணா அவங்கெல்லாம் ரொம்ப பேச்சு திறமை, அவங்க ஸ்பீச் கேட்டாவே மெய் மறந்து நிறைய பேர் அவங்களுக்கு இது பண்ணுவாங்க. அதனால இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, காமராஜர் ஐயா அவங்க நம்ம வந்து ஆட்சியில் இருந்தால் வந்து நம்ம கரெக்டாக இதெல்லாம் பண்ண முடியாது, நம்ம பரப்புரை இதெல்லாம் நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம களத்தில் போய் உழைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் ரிசைன் பண்ணிட்டு கே பிளான்னு ஒன்று போட்டு அதை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவார். அது 1963ல வெளியே வந்துடுவார். அவருக்கு பதிலாக தான் பக்தவச்சலம் வந்து உட்காருவாங்க 1963லேருந்து 67 வரைக்கும். இவர் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவர் டைம்ல வந்து ரொம்ப பஞ்சமா இருக்கும். அப்போ வந்து டிஎம்கே எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்தவச்சல அண்ணாச்சி அரிசி விலை என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு இவரை கிண்டல் பண்ணுவாங்க. ரொம்ப பஞ்சம், பெருசா எந்த ஸ்கீமும் இல்லை. பாத்துங்க, ஒரு 2 ஸ்கீம் இருக்கு, நான் சொல்றேன். 1965ல இவர் என்ன பண்ணுவாருன்னா திருப்பவும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் கொண்டு வருவார். நல்லா பாருங்க, 1938ல ராஜாஜி அவங்க பீரியட்ல பாத்தீங்கன்னா முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வரும். 1949ல இரண்டாம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வரும். 1965ல மூன்றாம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வரும். இந்த 38ல முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல 2 பேர் இறந்து போவாங்க, தாளமுத்து மற்றும் நடராஜன் அவங்க. அதுல முதல் இறந்து போவாங்க நடராஜன், இது PYQ. அடுத்து 1949ல இரண்டாம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வரும். அடுத்தது 1965ல மூணாவது. இந்த மூணையும் நல்லா தரவா ஞாபகம் வச்சுங்க, கண்டிப்பா கேட்பாங்க. 1965 ஜனவரி 3ல மூன்றாம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், 3ல 3ஆம் தேதியில மூணாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கடைசியா பாத்தீங்கன்னா இதுல வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வரும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பஞ்சமா இருக்கும். இந்த ரெண்டுலையும் ரொம்ப அடி வாங்கிரும் காங்கிரஸ். அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் ஜெயிக்கவே முடியாது. 1967 எலெக்ஷன்ல டிஎம்கே வின் பண்ணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 1937ல இருந்து 67 வரைக்கும் 20 வருஷத்துக்கு இது என்னுடைய ஓன் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் தான். நான் படிக்கிறப்ப எழுதி படிச்சது தான். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எழுதி படிச்சது வந்து இப்போ டில் டேட் வரைக்கும் நான் எழுதி வச்சிருக்கேன். நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு நடத்தி தரேன், பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.